கடிகாரம் என்பது அது ஓடக்கூடியது, அது நாட்களையும் நேரங்களையும் குறி குறிக்கக்கூடியது. அது பரக்கத்தாக இருக்கணும், அது ஓடணும். அவ்வாறு ஓடினா தான் வீட்டில பரக்கத்திருக்கும். ஓடாத கடிகாரம் இருந்தா அதை அப்புறப்படுத்துங்க, பாவிக்க வேண்டாம். இரண்டாவது விடயம் இரண்டாவது விடயம் நின்று கொண்டு தண்ணி குடிக்கிறது. இது அதிகமானவங்க கணக்கெடுக்கிறல்ல. நின்று கொண்டு தண்ணி குடிக்கிறது. பிள்ளைகள் குடிப்பாங்க, மனைவி மக்கள்கள், வாப்பா உம்மா எல்லாரும் குடிக்கிறது நின்று கொண்டு. எந்த வீட்டில நின்று கொண்டு தண்ணி கொடுக்கப்படுமோ அந்த வீட்டில அதிகமான நோய்கள் ஏற்படும். இரண்டாவது, அந்த வீட்டில வந்து அந்த நின்று கொண்டு கொடுக்கக்கூடியவர்களுடைய உடம்புல அதிக நோய்கள் ஏற்படும். அதே போல் அவருக்கு மன உளைச்சல்கள் ஏற்படும். அதே போன்று அவங்களுடைய குடும்பம் ஈக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்கும் நோய் ஏற்படும் இந்த நின்று கொண்டு தண்ணி கொடுப்பதால. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தடுத்த ஒன்று தான் நின்று கொண்டு தண்ணி குடிக்கிறது. நின்று கொண்டு தண்ணி குடிக்க வானாம் என்று அன்பு நபி அவங்களும் தடுத்தாங்க. மூணாவது விடயம், எந்த வீட்டில கொட்டரை இருக்குமோ, அதாவது நாங்க சொல்வோம் கொட்டரை, அதிகமான வீட்டுகள் இதை கணக்கெடுக்கிறல்ல, கொட்டரை தொடக்கிறல்ல, வருஷத்துக்கு ஒருக்க ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க வீடு து சுத்தம் இல்லை, கொட்டரையோடு அப்பி கொண்டிருக்கும். எந்த வீட்டில கொட்டரைகள் ஈக்குமோ அந்த வீட்டிலையும் பரக்கத்தீக்காது, செல்வ செழிப்பிக்காது, மலக்குமார்கள் வரமாட்டாங்க, மலக்குமார்கள் வரமாட்டாங்க எந்தெந்த வீட்டில கொட்டரைகள் இருக்குமோ. நாலாவது விடயம் என்னவென்றா, ஓதப்படாத குர்ஆன். அதாவது வீட்டில வந்து இருக்கக்கூடியவர்கள் மூணு பேர், ஆனா ஈக்கக்கூடிய குர்ஆன் அஞ்சு அல்லது ஈக்கக்கூடிய குர்ஆன் ரெண்டு. அந்த ஓதப்படாத குர்ஆன், மற்ற குர்ஆனை ஈக்குது, அந்த குர்ஆன் தூசி பட்டு கொண்டே ஈக்குது, பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷமாக இருக்கக்கூடிய இடத்துல ஈக்குது, நாங்க ஓதுறோம் இல்லை. பெரியவர்களே, குர்ஆன் ஈக்கிறது பரக்கத். ஆனா குர்ஆன் ஈக்கிறது பரக்கத் அல்ல, குர்ஆன் எடுத்து ஓத வேண்டும். குர்ஆன் ஓதாந்தி அந்த குர்ஆன் எங்களுக்காக வேண்டி எதிராக பேசும், குர்ஆன் பேசும், யா அல்லாஹ் இவன் என்ன கணக்கெடுக்கல எத்தனையோ வருஷமாக. ஆகவே இருக்கக்கூடிய குர்ஆனை மேல் மிச்சமாக இருந்த பள்ளிகளை கொடுக்கிறது, ஈக்க எத்தனை குர்ஆன் வேணுமோ அத்தனை குர்ஆன் வீட்டில் வைக்கிறது, அந்த குர்ஆன் எடுத்து ஓதுறது. குர்ஆன் ஓதாம இருந்தா வீட்டில் இருக்கக்கூடிய பரக்கத், செல்வ செழிப்பு எல்லாம் பைத்திடும். ஐந்தாவது, உடைந்த நாட்காலி. உடைந்த நாட்காலி அதாவது புட்டுவம் என்று சொல்வோம் நாங்க. இந்த உடைந்த நாட்காலி வீட்டில இருந்தா அதை நாங்க வந்து அப்புறப்படுத்தணும். உடைந்த நாட்காலில யார் உட்காருவாங்களோ அவர் இருக்கக்கூடிய கம்பீரம் இல்லாமல் போகும், அவர்கள் இருக்கக்கூடிய அந்த தைரியம் இல்லாமல் போகும். உடைந்த நாட்காலியால அதிகமான வீட்டில இருக்கக்கூடிய பரக்கத்துகள் இல்லாமல் இல்லாமல் பெய்திடுது.
ஆறாவது விடயம் என்னவென்றால் உருவப்படம். உருவப்படம் இது மிக முக்கியமான ஒன்று. எந்த வீட்டில உருவப்படம் நீக்குமோ அந்த வீட்டில மலக்குமார்கள் வரமாட்டாங்க. அந்த வீட்டில் ஷைத்தான் தங்கும் வீடாக மாறும். எந்த வீட்டில உருவப்படம் நீக்குமோ அந்த வீட்டில் அதிகமாக நோய்கள் ஏற்படும். அதே போல உருவப்படம் உள்ள டீ ஷர்ட்டுகள் சின்ன புள்ள போட்டா அந்த பிள்ளைக்கு அதிகமாக நோய்கள் ஏற்படும். சிலர்கள் சொல்வாங்க, எங்களோட பிள்ளைக்கு ஒரே நோய் என்று சொல்வாங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க, உருவப்படம் உள்ள டீ ஷர்ட்டை புள்ளைக்கு போட்டிப்பீங்க, புள்ளைக்கு போட்டிப்பீங்க, அதால் அந்த புள்ள அதிகமான நோய்க்கு உட்படுவா. ஆகவே உருவப்படம் உள்ள டீ ஷர்ட்டை வைக்க போடவானம், உருவப்படம் உள்ள போட்டோகிராஃப் பண்ணி நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வைப்போம், பரக்கத்து இல்லாமல் போவோம், முசீபத்தும் இல்ல, முசீபத் வந்து கொண்டே இருக்கும். ஏழாவது விடயம் உணவுகளை வீணாக்குறது. உணவுகளை வீணாக்குறது, உணவை வீணாக்குறது இதே இது மிகப்பெரிய முசீபத். உணவை ஒரு சோத்து மணியை கூட கீழே வைக்கலாம். எங்களுக்கு தெரியும் ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மிகப்பெரிய பழக்கம் முடிஞ்சாம் சோத்து மணி ஒரு சோறு காணுக்குள்ள விழுந்தாலும் ஊசியை போட்டு எடுத்து அதை கழுவி தின்னுவானாம். அந்தளவு கண்ணியப்படுத்தினான் அந்த சாப்பாடுகள். ஆகவே எந்த வீட்டில உணவு வீணாக்கப்படுமோ அந்த வீட்டில முசீபத் உருவாகும். அதே போன்று உணவை நாங்க வந்து காக்க வைக்கிற சரி, அதாவது பாய போட்டு அல்லாட்டி மேஸ்ல நாங்க உணவை வச்சு அரவருக்கு பின்னாலதான் எல்லாரும் தின்ன வாராங்கண்டா அந்த சாப்பாடு எங்களுக்காக வேண்டி பதுவா பண்ணி கொண்டிருக்கும். இவன் என்ன காத்து கொண்டிருக்கிறான், இவன் என்ன கணக்கெடுக்கல என்று அந்த உணவு எங்களுக்காக வேண்டி பதுவா பண்ணும். அதே போல உணவு அடிக்கக்கூடிய நேரத்துல, சாப்பாடு அடிக்கக்கூடிய நேரத்துல செருப்பை போட்டு கொண்டு தின்றது, செருப்பை போட்டு கொண்டு உட்கார்ந்து தின்றண்டா அந்த வரும் அந்த உணவுடைய பதுவா ஏற்படும். அதே போல வறுமைகள் ஏற்படும், அதே போல முசீபத்துகளும் ஏற்படும். இதையும் அதிகமானவர்கள் கணக்கெடுக்கிறல்ல. ஆகவே உணவு தின்னக்கூடிய நேரத்துல நாங்க மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போலத்தான் எட்டு ஏழாவது விடயம் என்னவென்றால் தண்ணீரை வீண் விரயம் செய்கிறது. தண்ணீரை வீண் விரயம் செய்கிறது இதுல மிக முக்கியமாக கவன வச்சு கவனிச்சுக்கொள்ளுங்க. எந்த வீட்டில தண்ணீர் வீண் விரயம் செய்யப்படுதோ அந்த வீட்டில அதிகமாக சண்டைகள் ஏற்படும். நீங்க நினைச்சுக்கொள்ளுங்க, ஒரே வீட்டுல சண்டை என்றா எங்காவது தட்டப்புகள்ல எங்க சரி ஒரு லைன் உள்ள தண்ணி வீணாய் கொண்டு போகுது, தண்ணி லீக் ஆகுது, அந்த தண்ணீரை வீண் விரயம் செய்ய வேண்டாம். தண்ணீரை வீண் விரயம் செஞ்சா வீட்டில் இருக்கக்கூடிய முசீபத், வீட்டில சண்டை, வீட்டில பிரச்சனைகள் ஏற்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதை மிக முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. அடுத்த விடயம் என்னவென்றால் கண்ணியமான ஆயத்துகளை, கண்ணியமானவைகளை நான் கண்ணியப்படுத்துறல்ல. அதாவது உதாரணத்துக்கு சிலர்கள் ஆயத்து குருசியை ஓதி தன்னுடைய பேஸ்ல வைப்பாங்க. பேச என்ன பேஸ்ல வச்சு பேச என்ன தெரியுமா செய்வாங்க, பேஸ் எடுத்து பின்னால பிட் பக்கெட்ல போடுவாங்க. அது கண்ணியம் இல்லாம, அந்த ஆயத்து கண்ணியம் இல்லை. ஆயத்துல் குர்சி ஒரு ஆணுடைய ஒரு ஆயத், அதற்குரிய கண்ணியம் கொடுக்கிறல்ல, அதால முசீபத்துகள் ஏற்படுகின்றது. கண்ணியத்துக்குரிய ஆயத்துகளை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். கடைசி விடயம் அசர் டு மக்ரிப், அசருக்கு பின்னால் இருந்து மக்ரிபுடைய நேரம் வரைக்கும் அந்த நேரத்தை நாங்கள் வீணாக்குறது. அதாவது அமல்கள் செய்ய முடியாது, அமல்கள் என்றால் தொழ முடியாது, எந்தவித தொழுகையும் தொழ முடியாது அசருடைய தொழுகையை தவிர. ஆகவே அந்த நேரத்துல நாங்க என்ன தெரியுமா செய்யறது? நாடகம் பார்க்கறது, அதே போல விளையாட போடுறது பரவாயில்லை, நாடகங்கள் பார்க்கறது, மியூசிக் கேட்கறது, அதே போன்ற தேவையில்லாத விடயங்கள்ல ஈடுபடுறது. அந்த நேரம் அசர் டு மக்ரிபுக்கு இருக்கக்கூடிய நேரத்தை நாங்க வீணாக்கினோம். நாடகங்கள்ல கூத்து கும்மாளங்கள்ல போட்டோம்ன்றா விளங்காமையே முசீபத்துகளும் பரக்கத்துகளும் இல்லாமல் போய்த்திடும். ஆகவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பத்து விடயங்களும் அதிகமான உலமாக்கள், தக்வா உள்ள, அல்லாஹ்வோட இரையச்சம் உள்ள, அல்லாஹ்வோட பயபக்தி உள்ள, அல்லாஹ்வோட தொடர்பான நபிய கனவுல கண்ட அதிகமான உலமாக்கள் சொல்லித்தந்த வழிமுறைகள், அவங்க வாழ்க்கையில் அனுபவித்த வழிமுறைகள், அவங்க சொல்லி பலர்கள் அனுபவம் கண்ட வழிமுறைகள், இது உண்மை. நிச்சயமாக உங்களோட வீட்டுகளில் பாருங்க, இதுகளை இல்லாமலாக்குங்க. அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றத்தையும் செல்வ செழிப்பையும் அல்லாஹ் வீட்டில் தருவான். ஆகவே இந்த பத்து விடயங்களையும் கடைபிடித்து நல்ல முறையில் சந்தோஷமாக வீட்டில் வாழ நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.